Dindugal மாவட்டம் oddanchatram அருகே போலி ஆவணங்களை பயன்படுத்தி விவசாயிகளின் நிலத்தை அமைச்சரின் பினாமிகள் அபகரிப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. oddanchatram அடுத்த நாகனம்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் நல்லசாமி. இவர் oddanchatram பகுதியில் உள்ள நிலத்தை ஏலத்தில் எடுத்து ஆண்டாண்டு காலமாக விவசாயம் பார்த்து வந்துள்ளனர். தற்போது நல்லசாமியின் மகன்கள் உட்பட 60க்கும் மேற்பட்டோர் அப்பகுதியில் விவசாயம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட நிலத்தை உணவுத்துறை அமைச்சர் Sakkarapani யின் பினாமிகள் அபகரிக்க முயல்வதாக நல்லசாமியின் மகன்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கபிலன், நாட்ராயன் ஆகியோர் போலி ஆவணங்களை பயன்படுத்தி நிலங்களை அபகரித்து வருவதாக கூறப்படும் நிலையில் இருவர் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென விவசாயிகள் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எம்எல்ஏவுடைய மந்திரியினுடைய மந்திரி, அதாவது உணவுத்துறை மந்திரி Sakkarapani யினுடைய உறவினர் கபிலன் என்பவர் அடாதுடியாக ஒரு மோசடியான பத்திரப்பதிவை 2023 ஏப்ரல் 10ஆம் தேதி ஒரு மோசடியான பத்திரப்பதிவை ஏற்படுத்தி 100 குண்டர்களை வச்சு அடியார்களோடு வந்து எங்களை அடித்து வெளியே துரத்தி விட்டு விட்டு சுற்றி பென்சிங் போட்டு இப்போ எங்களையும் உள்ளே விடாமல் அவர்களும் உள்ளே போக முடியாமலும் ஹைகோர்ட்டு எங்களுக்கு உத்தரவிட்டும் oddanchatram காவல்துறை வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, அதாவது ஒரு நகர திமுக செயலாளர் மாதிரி இன்ஸ்பெக்டர் செயல்படுகிறார். முடியாத கோர்ட்டுக்கு போக முடியாது, என்ன பண்ணுவாங்க? இதே மாதிரி மோசடி பத்திரப்பதிவை இப்போ 2025 ஒரு 83 சென்ட்டை மறுபடியும் DMK கவுன்சிலர் நாட்ராயன் என்பவர் கபில இந்த சிபிராஜுக்கு கிரயம் பண்ணி கொடுத்து அதையும் குண்டர்களை வச்சு அடித்து எங்களையெல்லாம் வெளியே துரத்தி விட்டு போட்டு பென்சிங் போட்டு வச்சுருக்காங்க.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைகூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் 72 மணி நேரத்தில் 533 மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal medical college அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் 9.9 lakhs per cent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.